IranIsrael war ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று அறிவித்திருந்தது. பாலஸ்தீனத்தினுடைய தனி நாட்டை நிறுவுவதற்கான வாய்ப்புகளுக்கு ரொம்ப அச்சுறுத்தல்களை நாங்கள் எதிர்கொள்கிறோம்ங்கிறார். ஒவ்வொரு நாடும் செஞ்சிராதிய பிடிச்சிராதிய என்று இந்த அமெரிக்கா உள்ளிட்ட அவர்களுடைய நேச நாடுகள் அழுத்தம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தான் Gaza மிகப்பெரிய பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரிப்பது என்பது மிக முக்கியமானது. எனவேதான் இரு நாடுகள் என்கிற தீர்வை எட்டுவதற்காக பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து எதிர்வருகிற திங்கட்கிழமை ஐநா சபையிலே சர்வதேச சமூகத்திற்கு முன்பதாக ஒரு கூட்டத்தை நடத்தி தலைமை தாங்க இருக்கின்றன என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த கட்டிடங்கள்ல எதற்குள் குண்டு இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனா எந்த கட்டிடத்துக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் போனாலும் அந்த கட்டிடம் வெடிக்க செய்யப்படுகிறது என்பதில் இருந்து ஒவ்வொரு கட்டிடத்தினுடைய பகுதிகளும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறது என்பதை நம்ம புரிய முடிகிற அதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய Gaza பகுதிகளில் 657வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இன்றைக்கு பல முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு இன்றைக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்திய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் உருவாகி இருப்பதை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிரான பலவிதமான தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் தரைவழி தாக்குதல்களையும் நடத்தி வரக்கூடிய நிலையில இஸ்ரேலுக்கு எதிரான உக்கிரமான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைய நாள் அவர்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்திய நாளாக பார்க்கப்படுகிறது. இப்படியான சூழல்ல ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் ஆரம்பித்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தி வருகிற தாக்குதல்களில் 25க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் நேற்றைய நாளுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கிறத நம்ம தனியாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய நாளுக்குள் இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வடக்கில் இருக்கக்கூடிய ஜபாலியா அகதி முகாம்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வாகனங்களையும் அவர்களுடைய படைகளையும் இலக்கு வைத்துத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இங்க என்ன நீங்க கவனிக்கணும்னு சொன்னா, காசாவினுடைய நார்த்து பகுதி, வடக்கு Gaza பகுதிகளில் நாங்கள் மொத்தமாகவே எங்க கண்ட்ரோல் தான் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில தான் மீண்டும் மீண்டும் நார்த்து காசாவிலேயே இஸ்ரேலுடைய 25 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தாங்க முடியாத உச்சகட்ட இழப்பாக இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலுடைய போர்சஸ்ல ஒருத்தனை கொல்ல முடியுமா என்று உலகமே வியந்து பார்த்து கொண்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு ஆயிரக்கணக்கானவர்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அழித்திருக்கிறது. அதே போல் தான் இந்த செய்தியின் அடிப்படையிலும் 25 பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இதை தாண்டி தெற்கு பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரஃபாவினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய அல் மஷ்ரூ ஜங்ஷன் என்கிற பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய படைகளை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்களில் 10 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு அதனுடைய போராளி குழுக்கள் மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக வீடுகளுக்குள் பதுக்கி வைத்திருந்த குண்டுகளை வெடிக்க செய்ததில் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் எத்தனை பேர் அக்யூரேட்டா கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. இங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, Gaza வில் எல்லா கட்டிடங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கங்க வெயிலுக்கு ஒதுங்கிறதுக்கு மாதிரி மழைக்கு ஒதுங்கிறதுக்கு மாதிரி சில கட்டிடங்கள் இருக்கும். இந்த கட்டிடங்களுக்குள்ளாக அந்த சூட்டை தணிக்கிறதுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன பண்ணுவாங்கன்னா அங்க போய் ஒதுங்குவாங்க, அல்லது வேறு வேறு தேவைகளுக்காக இப்படியான இடங்களுக்கு போவாங்க. இந்த கட்டிடங்கள்ல எதற்குள் குண்டு இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனா எந்த கட்டிடத்துக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் போனாலும் அந்த கட்டிடம் வெடிக்க செய்யப்படுகிறது என்பதில் இருந்து ஒவ்வொரு கட்டிடத்தினுடைய பகுதிகளும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய அண்டர் கண்ட்ரோலில் இருக்கிறது என்பதை நம்ம புரிய முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு தாக்குதல் சம்பவத்தில் ரஃபாவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அல் ஜனீனா என்கிற பகுதிகளில் இன்றைக்கு அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் பதிவு செய்திருக்கிறார்கள். மொத்தமாக 25 பேர் இந்த மாதிரியான தாக்குதல்கள் என்கிற செய்திகளை தாண்டி நமக்கெல்லாம் தெரியும், இந்த IranIsrael war ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று அறிவித்திருந்தது. அதை தாண்டி பிரான்சும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து நியூயார்க்லேயே இது தொடர்பான ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு தயாராகி இருந்த நிலையில தான் IranIsrael war ஆரம்பித்தது. அதனுடைய அந்த பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் மழுங்கடிக்கப்பட்ட நிலையில இருந்ததை நம்ம அறிவோம். இப்பொழுது அது தொடர்பான மேலதிக தகவல் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக எதிர்வருகிற திங்கட்கிழமை கமிங் மண்டே ஐநாவினுடைய சபையில ஒரு தீர்மானத்தை பிரான்ஸ், சவுதி உள்ளிட்ட நாடுகள் கொண்டு வர இருக்கின்றன. பிரான்ஸை பொறுத்தவரை நமக்கு தெரியும், வீட்டோ பவர் கொண்ட 5 நாடுகளில் ஒன்றாக பிரான்ஸ் இருக்கிறது. ஆல்ரெடி வீட்டோ இருக்கக்கூடிய 5 நாடுகளில் சீனாவும் ரஷ்யாவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நிலையில அமெரிக்கா இதற்கு மாற்றமாக இருக்கிறது, பிரித்தானியா இதற்கு மாற்றமாக இருக்கிறது, பிரான்சும் இதற்கு மாற்றமாக இருந்தது. இப்பொழுது பிரான்சும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தயாராகி இருக்கக்கூடிய சூழல்ல பிரான்ஸ் அங்கீகரித்து விட்டால் வீட்டோ பவர் கொண்ட 5 நாடுகளில் 3 நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்ததாக ஆகிவிடும். பிரான்சினுடைய அழுத்தத்தில் பிரித்தானியாவும் தற்போது அப்படியான ஒரு நிலைக்கு செல்லக்கூடும் என்கிற நிலைப்பாடுகள் உருவாகி வருகிறது. இப்படியான ஒரு சூழல்ல தான் இன்றைக்கு இந்த செய்தி வெளியாகி இருக்கு. குறிப்பாக பிரான்சினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் பாலஸ்தீனத்தினுடைய தனி நாட்டை நிறுவுவதற்கான வாய்ப்புகளுக்கு ரொம்ப அச்சுறுத்தல்களை நாங்கள் எதிர்கொள்கிறோம்ங்கிறார். ஒவ்வொரு நாடும் செஞ்சிராதிய பிடிச்சிராதியன்னு இந்த அமெரிக்கா உள்ளிட்ட அவர்களுடைய நேச நாடுகள் அழுத்தம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தான் Gaza மிகப்பெரிய பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரிப்பது என்பது மிக முக்கியமானது. எனவேதான் இரு நாடுகள் என்கிற தீர்வை எட்டுவதற்காக பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து எதிர்வருகிற திங்கட்கிழமை ஐநா சபையிலே சர்வதேச சமூகத்திற்கு முன்பதாக ஒரு கூட்டத்தை நடத்தி தலைமை தாங்க இருக்கின்றன என்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மகத்துவமான மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. என்னன்னா, பிரான்ஸ் இதை செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சை நம்ம எதிர்பார்க்க முடியும். அதுதான் இந்த இடத்துக்கு தேவையானதும் கூட. எனவே தான் இந்த அறிவிப்பு வந்து பாராட்டத்தக்க அறிவிப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகிற திங்கட்கிழமை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள், இந்த நல்ல காரியம் நடந்தேற வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கான இந்த முயற்சி, சவுதி அரேபியாவினுடைய முயற்சி உண்மையில் பாராட்டுக்குரியது என்பதிலும் எந்த மாற்றமும் கிடையாது என்கிற நிலையில Gaza வில் மனிதாபிமான நிலைமை என்பது மிக மிக அரிதானதாக மாறிவிட்டது. எனவே Gaza வில் மனிதநேயத்தோடு அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு ஐரோப்பிய யூனியன் தலைப்பட வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியனுடைய 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை நான் சொல்றேன். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Gaza வில் குழந்தைகள் பசியால் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காமல் பலவீனமான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. யூரோப்பிய யூனியன் நம்ம பார்த்துக்கிட்டு ரொம்ப பலவீனமான வார்த்தைகளை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை தாண்டி Gaza மனிதாபிமான அறக்கட்டளை, Gaza ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட் என்கிற பேர்ல அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தி வரக்கூடிய இந்த ட்ரஸ்ட் வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த ட்ரஸ்ட்டுக்கு எதிராக யூரோப் யூனியன் தடை கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உணவு கொடுக்குறோம் வாங்கன்னா அங்கே வச்சு தான் கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. எனவே இதுக்கு தடை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கோருகிறவர்கள் Gaza வில் பஞ்சம் அதே போன்று இனப்படுகொலையை எதிர்கொள்றதுல ஐரோப்பிய ஒன்றியம் மௌனமாக இருக்கிறது. இது உடந்தையாக நாமும் இந்த கொலைகளுக்கு காரணமாகி விடுவோம் என்பதற்கான அடையாளமாக மாறிவிடும். எனவே இப்படி நாம் Gaza வில் குழந்தைகள் கொல்லப்படுகிற போது அமைதியாக இருந்தோம் என்று சொன்னால் வரலாறு நம்மை மன்னிக்காது என்று இன்றைக்கு யூரோப்பிய யூனியனுடைய 60 பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் சர்வதேச செய்தி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய அசோசியேட்டட் பிரஸ், அதே போன்று ஏஜென்ஸ் பிரான்ஸ் பிரஸ், அதே நேரத்தில் BBC, Reuter ஆகிய இந்த 4 சர்வதேச ஊடகங்களும் ஒரு அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், Gaza வில் இருக்கக்கூடிய எங்களுடைய நிருபர்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அது தடுக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். Gaza வுக்குள்ள பல ஊடகங்களும் தங்களுடைய நிருபர்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அல் ஜசீரா தான் நூற்றுக்கணக்கான நிருபர்களை அங்கே பத்திரிகையாளர்களை வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி ஏற்கனவே நான் சொன்ன ஊடகங்களும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய ஊடகவியலாளர்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவருடைய குடும்பங்கள் பட்டினியால் அவதிப்படுகிறது. எனவே அவர்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை அவங்க விடுத்திருக்கிறது. மட்டுமல்லாம பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள்ள நுழைந்து செய்திகளை சேகரித்து விட்டு ரிட்டர்ன் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பை இஸ்ரேல் தர வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவங்க விடுத்திருக்கிறாங்க. கோரிக்கையெல்லாம் யதார்த்தமானது, நியாயமானதுன்னா அந்த மக்களும் காசாவை சேர்ந்த மக்கள் தான், அந்த மக்களும் இப்படியான பாதிப்புகளை உள்ளாகிறார்கள், அதற்கான கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஆனால் கோரிக்கை விடுக்கக்கூடிய சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக பிபிசி உண்மையாகத்தான் நடந்து கொள்கிறதா பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் பிபிசியினுடைய செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் தெரியும், லண்டன் பிபிசி தமிழையே நீங்கள் எடுத்து பார்க்கலாம், அதில் கூட தெரியும் அவர்கள் சொல்வது எவ்வளவு பொய்ன்னு. என்னன்னா, காசாவுக்கு நடக்கக்கூடிய செய்திகளை முழுமையாக தர்றதா இருந்தா பட்டையாக எடுத்து சொல்ல முடியும் என்ன அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி. அங்க அவர்களுடைய பத்திரிகையாளர் இருக்கிறாருன்னு வேற இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் செய்தி எடுக்க மாட்டாங்க. ஜெருசலம்ல இருக்கக்கூடிய, வெஸ்ட் பேங்க்ல ஜெருசலம்ல இருக்கக்கூடிய அவர்களுடைய ஊடகவியலாளர்கிட்ட இருந்து காசாவுல என்ன நடக்குதுன்னு கேட்பாங்க. அல் ஜசீரா அப்படி கேட்க மாட்டாங்க, அங்க இருந்தே கேட்பாங்க. இது ஏன் கேட்கிறாங்கன்னு கேட்டால், அங்கே இருக்கிறவற்றை கேட்டால் இந்த தகவல்கள் சரியாக வந்துவிடும். இஸ்ரேல் அநியாயம் செய்கிறது என்பது உலகத்திற்கு தெரிஞ்சிருங்கிறதுக்காக அதை மறைப்பதற்காக பிரிட்டிஷினுடைய இந்த பிபிசி செய்யக்கூடிய அநியாயமான செய்தி வழங்குகிற காரியத்தை நம்ம பார்க்க முடியும். எனவே லண்டன் பிபிசி மிக தெளிவாக அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவான ப்ரோ இஸ்ரேலி ஊடகமாக செயல்படுகிறார்கள் என்பதையும் நம்ம இதோடு சேர்த்து புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரம் காசாவினுடைய கவர்மெண்ட் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. காசாவில் வந்து முழுமையான பஞ்சம் பரவி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் குறைந்தது 5 லட்சம் மாவு பேக்குகள் எங்களுக்கு வேணும், அப்பதான் இந்த பஞ்சத்தை தடுக்க முடியுங்கிறாங்க. ஒரு ஒன்ஸ் அ வீக்குக்கு 5 லட்சம் மாவு பேக், ஒரு மாவு பேக், ஒரு கோதுமை மாவுடைய பேக் 25 கிலோ இருக்கும். இதில் 5 லட்சம் பேக் கிடைச்சா தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், 2-3 நாட்களுக்கு முன்பதாக 25 லாரிகளில் மாவு பேக் வந்தது. அப்புறம் நேற்றைய தினம் ஜோர்தான்லேருந்து கொஞ்சம் மாவு பேக் போனது. இதை தாண்டி எந்த உதவிகளும் அவங்களுக்கு போகலை. இதை வச்செல்லாம் அந்த பஞ்சத்தை தடுத்துட முடியாது. அதனால உடனடியாக எங்களுக்கு இந்த உதவிகள் தேவை என்கிற கோரிக்கையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகமும் அதே போன்று பாலஸ்தீனத்தினுடைய ஊடகங்களும் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இன்றைய நாளிலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூதிகளுடைய விமானப்படை இஸ்ரேலை நோக்கி இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறார். இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கித்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுடைய ஊடகங்களுடைய கருத்து பிரகாரம் இந்த ஏவுகணை தங்களுடைய விமான நிலையத்தை அடைவதற்கு முன்பதாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது, வானத்திலேயே அழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பென்குரியன் விமான நிலையம் பல மணி நேரங்கள் சேவை இல்லாமல் இருந்தது. எந்த விமானமும் பறக்கல, எந்த விமானமும் உள்ள வரல. ஏன்னு கேட்டால் இந்த தாக்குதல் நடத்தப்படுதுங்கிற காரணத்தினால என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி போனாலும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், நம்ம இலங்கையினுடைய கிழக்கு பகுதி பொத்துவில் பகுதிகளில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்காக ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை செயல்படுத்தி வர்றோம். அதில் முதல் 5 வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. அந்த வீடுகளை நம்ம கையளிச்சிருக்கிறோம். அதனுடைய முதலாவது வீடியோவை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம வெளியிட தயாராகி கொண்டிருக்கிறோம் என்கிற நிலையில் அந்த மக்களுக்கான மீதி இருக்கக்கூடிய 9 வீடுகளை அமைக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான ஒரு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது. 4 வீடுகள் அந்த இடத்துல கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்குரிய பேஸ்மெண்ட் நம்ம இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. எனவே அதற்கான உதவிகளையும் உங்களிடத்தில் தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த காட்சிகள் நீங்கள் பின்னாடி பார்க்க முடியும். அங்கே நேரில் சென்று நம்ம பார்த்து அந்த வீடியோக்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அதற்கான உதவிகளை இதை பார்த்துவிட்டு வாரி வழங்குங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன். தாக்குதலை தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலும் திரும்ப செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் ஹூதிகள் என்கிற நிலையில தான் இன்றைக்கு மேலதிகமாக எடியோத் அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் வெளியாக இருக்கு. அது என்னன்னு சொன்னா, இன்றைக்கு யமன்ல இருக்கக்கூடிய மோச்சா துறைமுகத்துக்கு மேற்குல ஒரு கப்பல் மீது ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இது 30 மைல் கடல் மைல் தொலைவுல தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. எந்த நாட்டு கப்பல் மேல தாக்குதல் நடத்தப்பட்டது, எப்படியான விளைவு ஏற்பட்டிருக்கிறது, கப்பல் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது அரைகுறையாக அழிக்கப்பட்டிருக்கிறதா என்கிற தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் ஒரு கப்பல் மீது இன்றைக்கு யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி மட்டும் வெளியாகி இருக்கு. அதனுடைய மேலதிக தகவல்கள் வரும்போது உங்களோடு நாம் அதை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் உலக சுகாதார அமைப்பு WHOவினுடைய ஜெனரல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவினுடைய நிலை மிக மிக ஆபத்தானதாக மாறி இருக்கிறது. 90% மக்கள் தண்ணீரை பெறுவதில் சிரமத்தை மேற்கொள்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியையும் இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, இஸ்ரேலுடைய அமைச்சர் கிதியோன் சாருக்கு எதிராக இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹரேட்ஸே இன்றைக்கு ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஹரேட்ஸ் பத்திரிகை நம்ம சொல்லுவோம் ஓரளவுக்கு அல் ஜசீரா மாதிரி செயல்படக்கூடிய ஒரு பத்திரிகை, ஓரளவுக்கு உண்டான உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருக்கிறது. அவங்களே இன்றைக்கு கிதியோன் சாருக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஐநாவினுடைய WHOவினுடைய அலுவலகத்தின் தலைவராக செயல்படக்கூடிய ஜொனாதன் லிட்டல் இவர் காசாவுக்குள்ள வருவதற்கான அனுமதியை தொடர்ந்து இஸ்ரேல் கொடுக்காமல் இருக்கிறது. குறிப்பாக இந்த கிதியோன் சார் அதை தடுத்துக்கிட்டே இருக்கிறான். எனவே இது கண்டனத்துக்குரியது. மனிதாபிமான சர்வதேச சட்டங்களை மீறுகிற ஒரு செயல்பாட்டை தான் தொடர்ச்சியாக இவர் செய்து வருகிறார் என்று சொல்லி அவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது மட்டுமல்லாம, உடனடியாக அவருக்குரிய அனுமதியை கொடுத்து காசாவுக்குள்ள உணவு போகிற வேலைகளை செய்யுங்க என்கிற கோரிக்கையை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஒரு பத்திரிகையே பகிரங்கமாக சொல்லி இருக்கிறது என்றால் எவ்வளவு ஒரு மோசமான பஞ்சத்தை Gaza எதிர்கொள்கிறது என்பதை நம்ம நினைச்சு பார்க்க முடியும். இப்படியான சூழலில் தான் இன்றைக்கும் இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நடத்தி இருக்கிறது. குறிப்பாக மொரா காரிடோர் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. மொரா காரிடாருங்கிறது ரஃபா அதே போன்று ஹான் யூனுஸ் நகரங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு நடைபாதை பகுதி. அந்த பகுதிகளை 2025 மார்ச் 18ஆம் தேதி இஸ்ரேல் கைப்பற்றி தங்களுடைய பகுதி என்று இராணுவத்தை குவிச்சு வச்சிருக்கிறாங்க.
இந்த பகுதிகள் மேலதான் இன்றைக்கு கடுமையான தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தி இருக்கிறது. இது குறுகிய தூரம் சென்று தாக்கக்கூடிய ரஜூம் வகையான ராக்கெட்டுகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் என்கிறதுனால அந்த மையத்தை நோக்கித்தான் அவங்க இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதிலே எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து அங்கிருக்கக்கூடிய காயப்பட்டவர்கள் அல்லது செத்தவர்களுடைய பிணங்களை அள்ளிக்கொண்டு சென்றன என்கிறதுக்கான வீடியோ ஆதாரத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய வலைதளங்களே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட நியூஸ் ஏஜென்சியில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, Gaza வில் ஒரு பயங்கரமான தாக்குதலை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. Gaza வினுடைய சுஜாயியா பகுதிகளில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல் உக்கிரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து செத்து போனவர்களையும் அதே போன்று காயமடைந்தவர்களையும் அள்ளிக்கொண்டு செல்கின்றன என்கிற செய்தியை அவர்களுடைய ஊடகங்களை வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் அதற்குரிய வீடியோ ஆதாரங்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் தாக்குதல் தொடர்பான ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காயமடைஞ்சவங்க ஜெருசலம்ல இருக்கக்கூடிய ஹதாசா மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஹதாசா மருத்துவமனைக்கு தான் உடனடியாக எடுத்துச் செல்லப்படுகிறார்கள். இது Gaza வுக்குள்ளே இருந்த ஒரு கட்டிடத்துக்குள்ள சென்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை இலக்கு வைத்து ஆல்ரெடி கட்டிடத்துக்குள்ள செட் பண்ணி வைத்திருந்த குண்டுகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெடிக்கச் செய்ததில் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறார். அதே நேரம் ஹான் யூனுசுக்கு வடக்கில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழுவும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அவர்களுடைய தாக்குதல்கள் உக்கிரமாகவும் பலமாகவும் நடத்தப்பட்டு வருகிறது. பாலஸ்தீன மக்களை மீட்டெடுப்பதும் பாலஸ்தீன மக்களை பாதுகாப்பதும் தான் அவர்களுடைய நோக்கம் என்கிற பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் Gaza வில் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு விடாதா, Gaza மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்து விடாதா என்கிற எதிர்பார்ப்புகளும் சர்வதேச அளவில் மனிதநேயமிக்க அத்தனை பேரிடத்திலும் தோன்றியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் Gaza வில் ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான பேச்சுவார்த்தைகளை கத்தர் அரசாங்கம் முன்னின்று நடத்தி வருவது நமக்கெல்லாம் தெரியும். கத்தாரோடு இணைந்து ஈஜிப்டும் களத்தில் இருக்கிறது. அதே போன்று அமெரிக்காவும் பங்களிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இதுவரைக்கும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்துக்கும் இடையிலே தோஹா கத்தார்ல நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த பேச்சுவார்த்தைகளில் இதுவரைக்கும் எந்த விதமான முன்னேற்றங்களும் ஏற்படவில்லை என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். இப்படியான ஒரு சூழல் உருவாகி இருக்கும் போது மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய தூதராக செயல்படக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் இன்றைக்கு இத்தாலிக்கு பயணிக்கிறார். இத்தாலியில் அரபு நாடுகளுடைய தூதுவர்களை அவர் சந்திக்க இருக்கிறார். அரபு நாடுகளுடைய முக்கியஸ்தர்களை சந்திக்க இருக்கிறார். சந்தித்து Gaza பிரச்சினை தொடர்பாக பேச இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில தற்போது அவர் இத்தாலிக்கு வந்திருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல் இருக்கிற போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இந்த பேச்சுவார்த்தைகளில் என்ன ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க, எதையாவது விட்டு கொடுக்கிறாங்களா அல்லது விட்டு கொடுப்பதற்கான முனைப்புகள் இருக்கிறதா என்கிற கேள்விகளும் தொடர்ந்து எழுந்து வந்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியே என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு பல பக்க அழுத்தங்கள் உருவாகி வருகிறது. குறிப்பாக சர்வதேச நீதிமன்றம் அவர் மீது பிறப்பித்த பிடியாணையை உறுதிப்படுத்தி விட்டது. அவர் கைது செய்யப்பட வேண்டியவர் தான் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி விட்டார்கள். எனவே அது சர்வதேச அளவிலும் அவர்களுடைய நாடு என்கிற அளவிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறி இருக்கிறது. இரண்டாவதாக நாட்டுக்குள் நடந்து வரக்கூடிய போராட்டங்கள், இரண்டு விதமான போராட்டங்கள். ஒன்று, எதிர்க்கட்சிகள் உடனடியாக ஆட்சி மாற்றம் கோரி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை வேண்டி அவர்களுடைய உறவுகளோடு இஸ்ரேலுடைய மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு அழுத்தங்கள் அவருக்கு தொடர்ந்து வருகிற, அதை தாண்டி மூன்றாவதாக இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீருக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கும் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்ததுல இறுதியாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள்ல ராணுவத்தின் உண்மையான நிலை என்ன என்பதை இயால் ஜமீர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு தெளிவூட்டியதாக தற்போது இஸ்ரேலுடைய ஹரேட்ஸ், இஸ்ரேலுடைய பத்திரிகைகளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஹயோம், வைனட் என்று பல ஊடகங்களும் அது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இனிமேலும் நம்ம Gaza வுக்குள்ள நம்முடைய ராணுவத்தை தக்க வைத்து சண்டை பிடிக்க முடியாது, நம் தோல்விக்கு மேல் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அதே உற்சாகத்தோடு அவங்களால போராட முடியாம இருக்குது, அதனால தான் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தொடர்ந்து நம்ம மேல தாக்குதல்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம நிறைய இழப்புகளை சந்தித்து வருகிறோம், இது நமக்கு பெரிய பின்னடைவை உண்டாக்குகிறது. எனவே நம்முடைய ராணுவத்தை நம்பி இனிமேல் களத்தில் நிற்க முடியாது, வான்வழி தாக்குதல்களை நம்ம நடத்தலாமே தவிர தரைவழி தாக்குதல்களை நடத்த முடியாது. ஏனென்றால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உக்கிரமான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை பார்த்தா கூட 25 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் பரபரப்பான செய்தியாக மாறி இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த 25 பேரை கொன்றிருக்கிறதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அறிவித்திருக்கிறது. இப்படி தொடர்ந்து அவங்க மேல அட்டாக்குக்கு மேல அட்டாக் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் உடனடியாக ராணுவத்தை வெளியேற்ற வேண்டி இருக்கிறது, ஒரு சமாதானத்துக்கு போக வேண்டி இருக்கிறது, யுத்த நிறுத்தம் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி பிரதமருக்கு மிக திட்டவட்டமாக அறிவித்து விட்டார். எனவேதான் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையிலேயே நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவோம் என்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார் என்கிறது இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகை. இப்படியான சூழல்ல தான் இத்தாலியில ஸ்டீவ் விட்காபோடு அரபு நாடுகள் சந்திக்கின்றன. அதை தாண்டி இந்த தோஹா கத்தார் பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் புதிய குழு ஒன்றை அனுப்ப போகிறது என்கிற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா புதிய விவகாரங்கள் எல்லாம் பேசப்பட வேண்டி இருக்கிறது என்கிற காரணத்தினால. இந்த இரண்டுக்கும் மத்தியில இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேல் முன்மொழிந்த சமாதான உடன்படிக்கைகள்ல பார்த்து பேசி முடிவெடுத்து பதிலை நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். தோஹா கத்தார்ல கத்தார் அரசாங்கத்திடத்தில் பதில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பதிலை நாங்கள் பரிசீலித்து வருகிறோம் என்கிறது இஸ்ரேல். சரி, அந்த பதிலில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னு சொன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை மக்களும் எதிர்பார்ப்பதை போன்ற அழகான திட்டங்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தற்போது முன்வைத்திருக்கிறது. என்னன்னா, இஸ்ரேல் காசாவுக்குள்ள ஏற்கனவே Gaza பாலஸ்தீனம் எந்த எல்லை இருக்குதோ அந்த எல்லையை தாண்டி பாலஸ்தீனத்திற்குள்ள 4 தொடக்கம் 5 கிலோமீட்டர்களை அபகரித்துக் கொள்வதற்கு திட்டத்தை வைத்திருந்தார்கள். அப்படி அபகரிச்சா காசாவினுடைய 40% நிலப்பரப்பு இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்குள்ள மீண்டும் போகும், சண்டை இல்லாமலேயே. சண்டையில் இழந்தா கூட ஒரு கணக்கு, சண்டை இல்லாமலே இழந்ததாக மாறிவிடும். அதற்கு மாற்றாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தோஹா கத்தாருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சமாதான முன்மொழிவுல அழகான ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னா, எது Gaza எது பாலஸ்தீனம் என்று இருந்ததோ அந்த எல்லையில இருந்து, இஸ்ரேல் வைத்திருந்த எல்லையில இருந்து 800 மீட்டர் பின்னாடி போகணும், நீங்க முன்னாடி வரக்கூடாது. அவங்க கொடுத்தது எப்படின்னு கேட்டா, காசாவுக்குள்ள எல்லையிலிருந்து முன்னாடி 5 கிலோமீட்டர் வரைக்கும் வருவோம்னாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இருந்த இடத்துல இருந்து 800 மீட்டர் பின்னாடி போகணும், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நீங்க பின்னாடி தான் போகணும், முன்னாடி வரக்கூடாது, பின்னாடி உங்க போர்சஸை நீங்க நிறுத்திக்கிறீங்க, அது எங்களுக்கு எங்க எல்லைக்குள்ள நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய முன்மொழிவை கொடுத்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம். இதை ஒப்புக்கொண்டால் உங்களுடைய பணைய கைதிகளை நாங்கள் விடுதலை பண்ணுவோம், இல்லைன்னா விடுதலை பண்ண மாட்டோம். இது மட்டுமல்ல நிபந்தனை, இதை அவங்க ஒப்புக்கொள்ளணும். ஒவ்வொரு பணைய கைதிகளுக்கும் எத்தனை பேரை விடுதலை பண்ணணுங்கிற லிஸ்டை தாங்கள் கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. அந்த லிஸ்ட்டுக்கு அவங்க உடன்படணும். அதை தாண்டி நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதற்கும் இஸ்ரேல் ஒப்புக்கொள்ள வேண்டும். இப்படி ஒப்புக்கொள்வதாக இருந்தால் சமாதானத்திற்கு நாங்கள் தயார், இல்லாத பட்சத்தில் சண்டைக்கு நாங்கள் எப்பொழுதும் தயார் என்பதை மிக தெளிவாகவே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. எனவே அதுதான் முறையும் கூட, அதுதான் செயல்பாட்டுக்கு சாத்தியமானதும் கூட. பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்கு உரியதாக இருக்க வேண்டும். இன்னும் ஒரு தனி நாடாக பாலஸ்தீனம் உருவாக வேண்டும். அதற்கான போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இவ்வளவு அழிவுகளுக்கு பிறகும் எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்ய முடியாது என்பதை திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அல்லாஹ் அவர்களுடைய செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.